செய்யாறில் மின் தகன மேடை அமைக்க உள்ள இடத்தை மாற்றி அமைக்க கோரி வியாகுல அன்னையாலய பங்கு தந்தை சுதர்சன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் புனித வியாகுல அன்னை ஆலயம் மற்றும் ஆர்சிஎம் பள்ளி பின்புறம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் அரசு புறம்போக்கு இடத்தில் புதிய மின் தகன மேடை அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாகுல அன்னையாலய பங்கு தந்தை சுதர்சன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நகராட்சியே, நகராட்சியே, நகர மையத்தில் மின்மயானம் தேவையா? கைவிடு, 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 மின்மயான திட்டத்தை கைவிடு.
கெடுக்காதே, கெடுக்காதே, சுகாதாரத்தை கெடுக்காதே. காத்திடுவோம், தண்டரை கால்வாயை காத்திடுவோம், காத்திடுவோம், தண்டரை கால்வாயை காத்திடுவோம். நகராட்சியே தேவையா? நகராட்சியே, நகர மையத்தில் மின் மயானம் தேவையா? நகராட்சியே, நகர மையத்தில்.
அதே மாதிரி தான் இது சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இது பேர் தொந்தரவாக இருக்கும். பள்ளிக்கூடத்தை ஒட்டியே வந்து மேலத்தாளங்கள் வாசித்து போகும்போது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். செய்யாறுல படித்து இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் நமது பள்ளிகளில் படித்தவர்கள் தான். நம்ம பள்ளிகளில் படிச்சாங்க, இன்றைக்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. மீண்டுமாக ஏராளமானவர்கள் படிக்கணும், அதுதான் நமது விருப்பம். செய்யாறுலேயே வந்து கம்மியான காசு வாங்கிட்டு கல்வி கொடுக்கக்கூடிய நிறுவனம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய நிறுவனம். எல்லா மதத்தினரும் படிக்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து அது வீடு மாதிரி, வீடு மாதிரி. எந்த பாரபட்சமும் பார்க்கறது கிடையாது. அப்படி
கைவிடு, கைவிடு, மின் மயான திட்டத்தை கைவிடு. மாற்று, மாற்று, இடத்தை மாற்று. நகர மையத்தில் மின்மயானம் தேவையா?